பாவேந்தர் பாரதிதாசனின் பாண்டியன் பரிசு அத்தியாயம் பதினைந்து. நரிக்கண்ணன் பேச்சை நம்பிவிட்ட வேழமன்னன் நரிக்கண்ணனுக்கு இறங்கினான். இந்த நாடு உன்னுடைய முன்னோருடையது என்பதற்கு பட்டயம் உண்டா என்றான். அரசன் உரைத்திடுகின்றான், அப்பனே, உன் அன்பினையும் பண்பினையும் அறியார் யாவர்? ஒரு குலையில் ஒரு காயில் தீமை காணில் உயர்காய்கள் அத்தனையும் வெறுப்பதுண்டோ? அரசியவள் தீயவள்தான். உடன் பிறந்த அறம்பிழையா மறவன் நீ அழுதல் வேண்டாம். நரிக்கண்ணா, பழநாளில் இது உன் பாட்டன் நாடென்றாய், அதற்குள்ள சான்றுமுண்டோ? அதுவிருந்தால் காட்டுக நீ. இந்த நாட்டின் ஆட்சியினை உனக்களித்து விடுவேன் என்றான். பதிவிருந்தால் ஏனுனை நான் நத்த வேண்டும்? பாட்டனுக்கு பாட்டனாம் பறைக்கண்ணர்க்கு குதிரை திரை கொண்ட நெடுமுடியான் என்னும் கொடுநாட்டு மன்னன் அளித்தான் இந்நாட்டை. பதினாயிரம் பேரை வென்றதாலே பரிசாக தந்ததன்றி வேறொன்றுமில்லை. அந்நாளில் மன்னவனால் கொடுக்கப்பெற்ற அருஞ்செப்பு பட்டயத்தை கதிரைவேலன் முன்னோனா முத்தப்பன் மறைத்ததோடு மூன்றாம் நாள் தூங்கையிலே கொலையும் செய்தான். தன்னிடத்தில் படையிருந்ததாலே அன்றோ சழக்கனவன் குடிகளிடம் தப்பி வாழ்ந்தான். என்னையும் இக்கதிர் நாட்டான் விட்டதில்லை. இறங்கிராதே என்றான். அங்கு வந்தேன். இந்நாட்டை நான் ஆள வேண்டுமென்ற எண்ணமே எனக்கில்லை என்றன். தந்தை அந்நாளில் சாகுங்கால் எனையழைத்தே அங்கையினை தன் மார்பில் அழுத்தி, அப்பா, உன்னை நான் ஓருறுதி கேட்கின்றேன், நீ ஒப்பிடுக. உன்னாளில் வேழநாட்டின் மன்னவரின் அருள் பெற்று கதிர் நாட்டுக்கு மன்னவனாயிரு, நமது மானங்காப்பாய் எனக் கூறி உயிர் நீத்தான். அதனாலன்றோ எழில்வேழ நாட்டினில் நான் அடைந்திருக்கும் தனிப்பெருமை தனி மகிழ்ச்சி இவற்றையெல்லாம் தவிர்ப்பதற்கும் துணிகின்றேன். ஐயனே, நீ என்னை தமிழில் படைத்தலைவா என்றழைக்கும் இன்பத்துக்கு ஈடாக இந்த வையம்தனை தரினும் ஒப்பேனே. ஒரு சொல் சொல்க, தாளடைந்த நரிக்கண்ணன் ஆழ்க என்றே வணங்குகின்றேன் எனக் கூறி வணங்கி நிற்க மன்னவனும் மனமிறங்கி, அஞ்சேல் அஞ்சேல் இணங்குகின்றேன், நீ ஆழ்க என உரைத்தான். இன்றைக்கே முடிசூட்டிக் கொள்க என்றான். பிணங்குவித்தும் மைத்துனனை உடன்பிறப்பை பெருவஞ்சத்தாலே சாகச் செய்தும் அணியும் ஒரு மணிமுடிக்கே நரிக்கண்ணன்தான் அன்பில்லாத உள்ளத்தால் மகிழ்ந்து நின்றான். இதுவரை கேட்டது பாவேந்தர் பாரதிதாசனின் பாண்டியன் பரிசு இயல் பதினைந்து. அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திக்கலாம்.